ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு காய்கறி, பழங்கள், மீன் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்துடலாமா? இந்த பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இதெல்லாமே வீட்டில் விளைஞ்ச காய்கறி பழங்கள் தான். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரோட்டு ஓரத்தில் வச்சுருப்பாங்க. ரேட்டுமே வந்து நல்லா கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. அதிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு இப்போ பார்க்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோவாக வாங்கியாச்சு. ஏன்னா நாங்கள் நம்ம அங்கே வீட்டுக்கிட்ட வந்து ஒரு கிலோ வெங்காயம் முப்பது ரூபா. இது வந்து ரெண்டரை கிலோ வாங்கினதுனால அறுபது ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பப்பாளி வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து நாற்பது ரூபான்னு கொடுத்தாங்க. நல்லா இனிப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. இன்னும் கட் பண்ணி பார்க்கல, பார்த்தா தான் தெரியும். அப்புறம் சப்போட்டா பழம் வாங்கியிருந்தேன். இது வந்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது வந்து கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இது வந்து ஒரு ஏழு எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஐம்பது ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. இது இதுவும் வந்து வீட்டில் விளைஞ்சது தான். அப்புறமா வந்து ஸ்ட்ராபெரி வாங்கியிருந்தேன். இந்த சீசனில் நிறைய கிடைக்கும். இவ்வளோ ஸ்ட்ராபெரியும் ஐம்பது ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. நம்ம பேக்கெட்டில் வாங்கினோன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது புளிக்கும். இது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். இந்த வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்கியிருக்கேன். இனிமேல் வந்து அடிக்கடி வாங்கிட்டு வரணும். இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஸ்ட்ராபெரி நல்லா கிடைக்கும். அவங்க டெய்லி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவியலுக்கு காய்கறி வாங்கியிருந்தேன். மிக்ஸ் காய்கறி இது வந்து அரை கிலோ வாங்கியிருந்தேன். நாற்பது ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் தக்காளி வந்து ஒரு கிலோ வாங்கினேன்னா முப்பது ரூபா. ரெண்டு கிலோவாக வாங்கினதுனால ஐம்பது ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. நாட்டு தக்காளி அது ஒரு ரெண்டு கிலோ வாங்கியாச்சு. அப்புறம் அவியல் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் காலி ஆயிடுச்சு. அதுவும் வந்து ஒரு அரை லிட்டர் வாங்கியாச்சு. அப்புறம் தேங்காய் வந்து ஒன்று தான் வாங்கியிருந்தேன். ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக தான் இருக்குது. அப்புறம் கேரட் வந்து இருபது ரூபா. கேரட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, லெமனு அதெல்லாம் வாங்கியாச்சு. மீன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூறு மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கேன். ஃபஸ்ட் டைமாக வீட்டில் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். டேஸ்ட் ரொம்ப வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் காய்கறி பழங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.